அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. புழலில் அமைந்துள்ள ஜாமியா நாசிர் சுன்னாவுடைய தலைவர் யு முகமது சலீம் சிராஜி பேசுகிறேன். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் புழலில் மஸ்ஜிதும் 7 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜாமியா நாசிர் சுன்னா என்ற பெயரில் மதரசாவும் துவக்கப்பட்டது. 8ஆம் கிளாஸ் முடித்த பிள்ளைகளை சேர்த்து 10th +1 +2 எழுத வைத்து டிகிரி ஹோல்டராகவும் ஆலிமாகவும் ஆக்கக்கூடிய மகத்தான பணியை செய்து வருகிறோம். 7 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய பிப்ரவரி 23ஆம் தேதி பட்டமளிப்பு விழா நடைபெற இருக்கிறது. இது சின்ன இடம் என்பதனால் எங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்ட சில தனவந்தர்கள் அல்லாஹுடைய பேரருளால் இங்கிருந்து 9 கிலோமீட்டர் தள்ளி எடப்பாளையம் என்ற இடத்தில் 8500 ஸ்கொயர் ஃபீட் இடத்தை இனாமாக வழங்கினார்கள். அல்லாஹுடைய பேரருள். அந்த இடத்தில் 4700 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கீழே கிளாஸ் ரூமும் முதல் தளத்திலே பள்ளியும் அதற்கு மேலே பிள்ளைகள் தங்கக்கூடிய வசதி கொண்ட ரூமும் எழுப்பப்படுகிறது. அது இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் கிச்சன் போன்ற மற்ற வேலைகளும் இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. இதற்கெல்லாம் மொத்த பட்ஜெட்டு 4 கோடி ரூபாய். அதில் 1,20,00,000 ரூபாய்க்குண்டான வேலைகள் மட்டும்தான் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் முதல் தளத்திற்கு ரூஃபு போட வேண்டும். அந்த ரூஃபுக்கு மட்டுமே சுமார் 35 லட்சம் வரை ஆகிறது. அதற்கடுத்து ரெண்டாவது ரூஃபு போட வேண்டும். எனவே இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு முன்னால் ஓரளவுக்காவது வேலைகளை நிறைவு செய்து பட்டமளிப்பு விழாவை அங்கே வைத்து நடத்த வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறோம் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பில். எனவே இதனை காணக்கூடிய நல்லுள்ளம் கொண்ட மூமின்கள் அனைவரும் தாராளமாக உதவி செய்யுங்கள். அதிலேயும் குறிப்பாக உங்களால் என்ன சக்தி உங்களால் முடியுமோ, அல்லாஹ் உங்களுக்கு தந்த பொருளாதாரத்திலிருந்து, ஹலாலான பொருளாதாரத்திலிருந்து குறைந்தது ஒரு 50-500 ரூபாவாவது அனுப்பி எங்களுடைய அக்கௌண்டில் சேருங்கள். காயிதேமில்லத்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற அந்த பெயரையும் அதனுடைய லிங்கையும் இன்ஷா அல்லாஹ் கீழே கொடுக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் எல்லா விதமான ஹைரையும் பரக்கத்தையும் நிறைவாக செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பள்ளிவாசல் கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கும் காட்சி. அல்லாஹ்வின் பள்ளிவாசலுக்கு கட்டுவதற்கு உதவிடுங்கள். அல்லாஹ்வின் அருளை பெறுங்கள். மறுமையில் நிரந்தரமாக நன்மைகள் கிடைத்திட இந்த உதவியை தாராளமாக செய்திடுங்கள்.